அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி. ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். நாம அத்தஹியாத் ஓதுறோம் இல்லையா? தினசரி தொழுகையில, அது 5 நேர தொழுகையை தாண்டி நஃபிலான சுன்னத்தான வாஜிபான எல்லா தொழுகையிலையும் கடைசி இருப்புல அவசியமா என்ன பண்றோம்? அத்தஹியாத்து ஓதுறோம். சரியா? அத்தஹியாத்து ஓதுறோம். அத்தஹியாத்துடைய பொருளும் என்ன பண்ண என்ன தெரியும்? சில பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும். சரியா? அப்போ அத்தஹியாத்து ஓதுறோம், அத்தஹியாத்துடைய பொருளும் தெரியுது. இந்த அத்தஹியாத்துனா என்னன்னு தெரியுமா? அந்த அத்தஹியாத்து எப்படி உருவாச்சுன்னு தெரியுமா? அதை இன்ஷா அல்லாஹ் கொஞ்சம் சுருக்கமா இன்னைக்கு பார்க்கலாம். nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுடைய வஃபாத்துக்கு பிறகு அபூ தாலிப் அவங்களும் என்ன ஆயிட்டாங்க? வஃபாத் ஆயிட்டாங்க. அப்போ ரெண்டு பேரும் வஃபாத் ஆயிட்ட இந்த நிலைமையில nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மனம் ரொம்ப என்ன ஆயிருச்சு? உடைஞ்சு போயிருந்துச்சு. இப்ப இந்த நேரத்துல தான் மேராஜ் நடந்தது. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், நாம இதுக்குள்ள போக வேண்டாம். சரியா? நாம இன்ஷா அல்லாஹ் டைரக்டா அந்த அத்தஹியாத்துக்கு போயிருவோம். nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்ணாங்க? 7 வானங்களை கடந்து கூட்டு போனாங்க இல்லையா அல்லாஹ்வை தரிசிக்கிறதுக்கு. அப்போ அங்க சித்ரத்துல் முன்தஹாங்கிற அந்த முள்ளில்லா இழந்த மரத்துக்கிட்ட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நின்னுகிட்டு, இதுக்கு மேல நான் வர முடியாது, எனக்கு வருவதற்கு அல்லாஹ்வுடைய உத்தரவு அனுமதி இல்லை, ஆகவே யா rasool அல்லாஹ் நீங்க என்ன பண்ணுங்க, நீங்க அல்லாஹ்வை சென்று தரிசிங்கன்னு சொல்லிட்டு விட்டாங்க இல்லையா? இப்போ அந்த நேரத்துல nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க? அல்லாஹ்வை அந்த எல்லைக்கு அப்புறம் போய் அவனுடைய அர்ஷில நேருக்கு நேர் தன்னுடைய முகக்கண்களாக தரிசிச்சாங்கன்னு சுன்னத் வல் ஜமாத்துடைய அகீதாவா இருக்குது. அப்போ சுன்னத் வல் ஜமாத்தின் படி nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய முகக்கண்களால மேராஜில 7 வானங்களை கடந்து அல்லாஹ்வை அர்ஷில தரிசிச்சாங்க, சந்திச்சாங்கன்னு இருக்கு இல்லையா? இப்ப சந்திக்கும் போது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கேட்டான் nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து, யா அப்தி, என்னுடைய அடியாரே, எனக்கு என்ன காணிக்கையை கொண்டு வந்தீங்கன்னு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கேட்கறான். சரியா? யார்கிட்ட? nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட. கேட்டது அல்லாஹ். யார்கிட்ட? nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட. என்ன கேட்டான்? என்னுடைய அடியாரே, எனக்கு என்ன காணிக்கையை தாங்கள் கொண்டு வந்தீங்க என்று. என்ன காணிக்கையை கொண்டு போக முடியும்? ஏன்? சகலமும் அவன் படைத்தது, அவனதுதான், அவனுடைய ஆட்சி அதிகாரத்துக்கு உட்பட்டதுதான். அப்ப அப்படி இருக்கும்போது அவனதவே எடுத்து அவனுக்கே அன்பளிப்பா கொடுக்க முடியுமா? இப்ப இது அவனுக்கு தெரியாதா? நல்லா தெரியும். இப்ப இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியுமா தெரியாதா? அப்ப அந்த அளவுக்கு அவங்க அந்த விஷயத்துக்குள்ள, இந்த சம்பாசனைக்குள்ள, இந்த உரையாடலுக்குள்ள நிறைய ஞானங்கள் புதஞ்சிருக்குது. நாம மேலோட்டமான சில விஷயங்களை மட்டும் பார்ப்போம். இப்ப இந்த அடிப்படையில அல்லாஹ் கேட்ட உடனேயும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உடனே பதில் சொல்றாங்க, அத்தஹியாத்து, நான் காணிக்கையாக்குகின்றேன். அல்லாஹ் என்ன கேட்டா, எனக்கு என்ன காணிக்க கூடாது, எனக்கு என்ன அன்பளிப்பு காணிக்க கூடாதுன்னு கேட்டாங்க இல்லையா? இங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, உடனே காணிக்கை ஆக்குறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் என்னங்கிறது இதுல விளங்குது இல்லையா? சரியா? இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அத்தஹியாத்து, நான் காணிக்கையாக்குகின்றேன். யாருக்கு? உனக்கு. லில்லாஹி, அதாவது அல்லாஹ்வுக்கு நான் சொந்தமாக, அல்லாஹ்வுக்கே சொந்தமாக நான் காணிக்கையாக்குகின்றேன். வஸ்ஸலவாத்து, அதாவது என் உடலால் செய்த வணக்க வழிபாடுகள் அனைத்தையும் அல்லாஹ்விற்கே சொந்தமாக நான் காணிக்கையாக்குகின்றேன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தய்யிபாத்து, இன்னும் நீ எனக்கு கொடுத்த அந்த பொருட்செல்வம் இருக்கு இல்லையா, இந்த பொருட்செல்வத்தினால் செய்த வணக்க வழிபாடுகள். ஏன் உடலால் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகளும் உண்டு, தொழுகிறது, நோன்பு வைக்கிறது, சரியா, இன்னும் திக்ர் திலாவத்து, சரியா, குர்ஆன் ஷரீஃப் ஓதுறது, தொழுகை, மற்ற மற்ற விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, இது போன்ற உடலால் செய்யக்கூடியது. இன்னும் என்ன பண்றது, இந்த ஹஜ்ஜுக்கு போறது, ஹஜ்ஜுடைய கிரியைகளை செய்யறது, இன்னும் பிற மக்களுக்கு உதவுறதும் தீன்ல இருக்கக்கூடியது தானே. இது போன்ற காரியங்கள்லாம் தீனுக்காக செய்யக்கூடிய, உடலால் செய்யக்கூடிய அனைத்தும் வணக்க வழிபாடுகள், தீனுக்காக அல்லாஹ்வுக்காக செய்யறது. அப்பேற்பட்ட வணக்க வழிபாடுகளையும் காணிக்கையாக்கிட்டாங்க. அதோட வணக்க வழிபாடு முடியல. ஏன்? வணக்க வழிபாடு ரெண்டு கேட்டகரி இங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரிச்சுட்டாங்க. பொருளால் செய்த வணக்க வழிபாடுகள் யா அல்லாஹ் உனக்கே சொந்தமாக நான் காணிக்கையாக்குகிறேன். அதான் வத்தையிபாத், அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தையிபாத்து. அல்லாஹ் இதுல என்ன ஆயிரான், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்? எதுவுமே இல்லாத நிலையில தூங்கிட்டு இருக்கக்கூடியவங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமா புராக்ல ஏத்தி கொண்டு வந்துட்டா. வந்த உடனேயுமே எனக்கு அடியாரே எனக்கு என்ன அன்பளிப்பு காணிக்க கொண்டாதீங்கன்னு கேட்கும்போது அது எப்பேற்பட்ட ஒரு நிலை. அந்த நிலையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, தெளிவா சொல்றாங்க, என்னுடைய உடலால் செய்த வணக்க வழிபாடுகளையும் பொருளால் செய்த பொருளால் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள் என்ன, ஜக்காத்து, ஹஜ், அதாவது ஹஜ்ஜுக்கு செய்ய போகும்போது செய்யக்கூடிய அந்த செலவுகள், இன்னும் சதக்காக்கள், இன்னும் மற்ற மற்ற பொருள்களை கொண்டு செய்யக்கூடிய தான தர்மங்கள், மற்ற விஷயங்கள், தீனுக்காக செலவு செய்யக்கூடியது அத்தனை என்னது பொருளால் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள். அப்போ இந்த ரெண்டையுமே யா அல்லாஹ் உனக்கு காணிக்கையாக்குறேன்னு நபிசான் சொல்லிட்டாங்க. சரியா? அப்ப அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தய்யிபாத்து வந்துருச்சா? அல்லாஹ் சந்தோஷமாயிட்டான். அஸ்ஸலாமு அலைக்க யா ஐயுஹன் நபியு, ஓ என்னுடைய நபியே, உங்கள் மீது சாந்தியும் சமாதானம் உண்டாவதான்னு அல்லாஹ் என்ன பண்றான் அங்க சொல்றான். அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியு வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. இப்போ அஸ்ஸலாமு அலைக்க nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து அல்லாஹ் என்ன சொல்லிட்டான்? சிங்குலர்ல தான் சொல்லியிருக்கான், ஒருமையில. அப்படித்தானே? அலைக்க அப்படின்னா ஒருமை, அலைக்குமா அப்படின்னா இருமை, அலைக்கும் அப்படின்னா பன்மை. சரியா? இப்போ அல்லாஹ் அஸ்ஸலாமு அலைக்க யா ஐயுஹன் நபியு அப்படின்னு சொல்லிட்டானா, nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாருங்க என்ன சொல்றாங்க இந்த இடத்துல? அஸ்ஸலாமு அலைக்க யா ஐயுஹன் நபியு வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு, அஸ்ஸலாமு அலைனா. சரியா? அஸ்ஸலாமு அலைனா மின் இபாதில்லாஹி ஸாலிஹீன், அல்லாஹ்வுடைய, அதாவது உன்னுடைய அடியார்கள் சாலிகான இருக்கக்கூடிய அனைவரின் மீதும் உன்னுடைய இந்த கருணை, இந்த உபகாரம், இந்த அன்பளிப்பு எங்கள் அனைவருக்கும் கிடைக்கணும். nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க? அல்லாஹ்விடத்துல கேட்கறாங்க. அஸ்ஸலாமு அலைனா, அதாவது எங்க அலைனான்னா எங்கள் மீது. சரியா? அலா இபாதில்லாஹி சாலிஹீன், உன்னுடைய அல்லாஹ்வுடைய, அதாவது உன்னுடைய அல்லாஹ்னா யார்? அல்லாஹ்வுடைய அடியார்னா உன்னுடைய அடியார்கள், சாலிஹா இருக்கக்கூடிய உன்னுடைய நல்லடியார்கள் அனைவர் மீதும் இந்த சலாம், இந்த கிஃப்ட், இந்த அன்பளிப்பு ஏற்படணும், கிடைக்கணும்னு சொல்லி அல்லாஹ் கேட்கறாங்க. இதை சொல்லி முடிக்கும் போது ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எங்க நின்று இருக்காங்க? சித்ரத்துல் முன்தஹால. அங்கிருந்து சொல்றாங்க, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. சரியா வந்துருச்சா? அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தய்யிபாத்து அஸ்ஸலாமு அலைக அய்யுஹன் நபியு ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு அஸ்ஸலாமு அலைனா வ அலா இபாதில்லாஹி ஸாலிஹீன் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. இப்ப இந்த அத்தஹியாத்து அல்லாஹ்விடத்துல மேராஜுக்கு அல்லாஹ் நபிஸ்லாசனம் கூட்டிட்டு போகும்போது அல்லாஹ்வை நேருக்கு நேர் முகக்கண்களால் நபிஸ்லாசம் சந்தித்து உரையாடும் போது ஏற்பட்ட உரையாடலின் சாராம்சம். சரியா? இந்த அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைனாக்கும் இடையில நிறைய மஅரிஃபத்துடைய தத்துவங்கள் இருக்குது. சரியா? அது எல்லாமே பகிரங்கமா சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது. சரியா? அது ஏன் ஷரியத்துல முழுமையடையணும், தரீக்கத் ஹக்கீக்கத் அதை தாண்டி தான் மாரிஃபத்துடைய ஞானம். மாரிஃபத்துடைய ஞானத்தை பகிரங்கமா எல்லாருக்கும் போதிக்க முடியாது. nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. புகாரி ஷரீஃப்ல பதிவாயிருக்குது அந்த ஹதீஸ். nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்து இரண்டு விதமான கல்வி பாத்திரங்களை நான் பெற்றுக்கொண்டேன், அதாவது கல்விகளை நான் கற்றுக்கொண்டேன். அதை ஒன்றை நான் மக்களுக்கு பகிரங்கமாக அறிவித்து விட்டேன், மற்றொன்றை நான் அறிவிக்கலன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அந்த ஹதீஸ் எடுத்து பார்த்துக்க வேண்டியதுதான். அப்போ மாரிஃபத் சம்பந்தமான ஞானமுடையவர்கள், மாரிஃபத் சம்பந்தப்பட்ட பாதையில பயணிக்கக்கூடிய அந்த சாலிகீன்கள், சரியா, அந்த சுலூக்குல இருக்கக்கூடியவங்களுக்கு, அந்த தசவுஃபுடைய பாதையில இருக்கக்கூடியவங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் இந்த விளக்கம் தெரிஞ்சிருக்கும் வாய்ப்பு இருக்கு. இன்னும் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பா இருக்கும் இன்ஷா அல்லாஹ். சரியா? சோ அந்த அடிப்படையில அத்தஹியாத்து நம்ம தினசரி ஓதுறோம். தினசரி அதிகமா ஓதக்கூடிய ஒரு விஷயம். பொருள் கூட சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், ஆனா இது எப்படி நடந்துச்சு, எப்ப நடந்ததுங்கிறது தெரியாம இருக்கலாம், இல்ல மறந்து கூட இருக்கலாம் இல்லையா? அதுக்காக இந்த ஒரு சின்ன நினைவூட்டல். இனிமேல் இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு தடவையும் அத்தஹியாத்து ஓதும் போது இது மேராஜ்ல நடந்ததுங்கிற அந்த யோசனை, அந்த சிந்தனை நமக்கு வரணும். ஏன் நபிசாஹன் சொல்லியிருக்காங்க இல்லையா, தொழுகையாகிறது முஃமினுக்கு மேராஜாக இருக்கும் சொல்லியிருக்காங்க. நபிசுல்லாஹ் தான் மேராஜ் சொந்தம். ஆனா ஒவ்வொரு முஃமினுக்கும் தொழுகை மேராஜாக இருக்கும் நபிசான் சொல்லியிருக்காங்கல்ல. அங்க மேராஜ் நடந்த சம்பவத்தை தான் இங்க என்ன பண்றோம், தொழுகையில ஓதுறதுக்கு நமக்கு கட்டளையிடப்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில நம்ம அதை என்ன பண்றோம், ஓதிட்டு இருக்கோம் இல்லையா? இன்னும் தொழுகை முஃமினுக்கு எவ்வாறு மேராஜாக இருக்குன்னு இதை நம்ம டாபிக் எடுத்தோம்னா இன்னும் விபரமா விரிவா போகும். சரியா? நாம இந்த அத்தஹியாத்தை மட்டும் இன்ஷா அல்லாஹ் சுருக்கமா சொல்லாங்கிறதுக்காக இதை எடுத்தோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் புறத்திலிருந்து எல்லா வகையான ஞானங்களையும் பரிபூர்ணமாக வழங்க பெற்ற அவனுடைய அவுலியாக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மையும் நம்முடைய மனைவி மக்களையும் நம்முடைய சந்ததிகளையும் என்னுடைய மாணவ செல்வங்கள் அனைவரையும் அல்லாஹ் தௌஃபீக் செய்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.